காஞ்சிபுரத்தில் தனியார் ஏடிஎம்மில் பணம் எடுக்க சென்ற நபர் மின்சாரம் பாய்ந்து படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தனராஜ். வணக்கம் தனராஜ், தற்போது அந்த நபரின் உடல்நிலை குறித்தான முழு தகவல்கள்.
காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில ஹெச்டிஎஃப்சி வங்கிக்கு சொந்தமான ஏடிஎம் மையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு வாடிக்கையாளர்கள் அனைவரும் வந்து அந்த பகுதியிலே பணம் எடுத்து செல்வார்கள். இந்த நிலையில இன்று அந்த பகுதிக்கு ராஜாஜி மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டு காய்கறி வாங்க வந்தவர் பணம் தேவை என்ற காரணத்துக்காக கமாலத்தெரு பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் வந்திருக்கிறார். அவர் வந்து தன்னிடம் பணம் இல்லை என்ற காரணத்திற்காக ஏடிஎம் மையத்திலே பணம் எடுக்க தனது எட்டு வயது மகனுடன் அந்த பகுதிக்கு வந்த நிலையில ஏடிஎம் மையத்துக்கு சென்று பணம் எடுத்திருக்கிறார். பணம் எடுத்து ஏடிஎம் கார்டை நுழைத்து விட்டு ஆபரேட் செய்யும் போது அந்த மின்சாரமானது திடீரென மின்கசிவு ஏற்பட்டு மின்சாரமானது தாக்கியிருக்கிறது. இதன் காரணமாக அவர் தூக்கி வீசப்பட்ட நிலையில அந்த பகுதியில் இருந்தவர்கள் உடனடியாக அந்த சிறுவன் வந்து அலறிய சத்தம் கேட்டு அந்த பகுதியில் இருந்தவர்கள் உடனடியாக வந்து மீட்டு அருகிலேயே காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனை இருக்கிறது, அங்கு அனுப்பி வைத்து சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார்கள். அங்கு கை முழுவதுமே அவருக்கு மரத்து போன நிலையில வந்து தற்போது வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில அந்த பகுதியில வந்து ஏராளம் நாள்தோறுமே வந்து இந்த மாதிரியான சின்ன சிறு சிறு மின்கசிவுகள் ஏற்பட்டு அந்த வங்கி ஏடிஎம் மையம் வந்து தொடர்ந்து வந்து செயல்பட்டு வருவதாக அந்த பகுதி பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து வந்து வங்கி நிர்வாகத்திடம் தகவல் தெரிவித்தும் வங்கி நிர்வாகம் அலட்சியமாக அந்த ஏடிஎம் மையத்தை சரி செய்யாமல் இருந்திருக்கிறது. அதன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இன்று இன்று இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் அந்த ஏடிஎம் மையத்தில் இருக்கின்ற ஏடிஎம் மிஷின் மின்சாரத்தை பாய்வதை தடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. இது தற்போது நிகழ்வாக இருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தனராஜ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.